الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وليشهد عذابهما طائفة من المؤمنين. قال نبينا صلى الله عليه وسلم: اجعلوا في بيوتكم من صلاتكم، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அல்ஹம்துலில்லாஹ். அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் 187வது பெண்கள் பயான் மஜ்லிஸை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் இந்த மஜ்லிஸில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள், மாணவ கண்மணிகள், இந்த மஸ்ஜிதுக்கு, இந்த மஜ்லிஸுக்கு உதவக்கூடியவர்கள், மதரசாவிற்கு உதவக்கூடியவர்கள், தீனுடைய காரியங்களிலே தங்களுடைய பங்களிப்பை செலுத்தக்கூடியவர்கள் அனைவர்களின் மீதும் உண்டாகட்டும் ஆகுக என்ற துஆக்களோடு, அல்லாஹ் பேசுகின்ற பேசை செவிதாழ்த்தி கேட்கக்கூடியதாகவும் கல்பில் அது பதிந்து அமல்களில் ஆகுவதற்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று ஆதரவு வைத்தவனாக, அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, சமீப காலங்களாக சீரார்களினுடைய வன்முறைகள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. பெருகி வரக்கூடிய சீரார்களின் குற்றங்கள். கடந்த வாரத்துல திருத்தணியிலிருந்து சென்னை போன ரயில்ல பள்ளி மாணவர்கள், சிறுவர்கள் பட்டாக்கத்தியோட பிளாட்பாரத்துல கத்திய தேய்ச்சிக்கிட்டும் ரயில்ல வன்முறை ஆட்டத்திலும் ஈடுபட்டாங்க. இந்த காட்சி சமூக வலைதளங்கள்ல, ஊடகங்கள்ல வந்ததெல்லாம் பார்த்தோம். புத்தகப்பை இருக்க வேண்டிய கையில புத்தகங்களை சுமக்க வேண்டிய கைகள் கத்தியை சுமந்த ஒரு கோர தகவல்கள் மனதை உலுக்கக்கூடியதா இருந்துச்சு. அன்பிற்குரியவர்களே, என்ன காரணம்? ஏன் இது மாதிரியான விஷயங்களை எடுத்து செய்யறாங்கன்னு சொன்னா, கெத்து காட்டுவது, குற்றவாளிகளாக தங்களை முன்னிறுத்தும் போது பிற மக்கள் நம்ம பார்த்து பயப்படுவாங்க. இதை தாண்டி போதை, சரியான வளர்ப்பு இல்லாத சூழ்நிலை, சமூகத்தினுடைய சூழ்நிலைகள், தவறான நட்பு, சமூக வலைதளங்களினுடைய ஈர்ப்பு, இப்படி நிறைய காரணங்களை சொல்லலாம். ஆனாலும் சினிமா இதற்கு மிகப்பெரிய காரணமா இருக்கு. 1000 வார்த்தைகள் சொல்லாதத ஒரு காட்சி சொல்லிடும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. உண்மையிலேயே அது அறிவியல் உண்மையும் கூட. 1000 வார்த்தைகள் சொல்லாதத ஒரு காட்சி வெளிக்காட்டிரும், விளக்கிறோம். 1000 விஷயத்தை நாம சொல்றதை விட படமாக ஒரு விஷயத்தை காட்டும் போது அது உள்ளத்தில் ஆழ பதிய வைக்குது. எவ்வளவோ நல்ல விஷயங்களை நாம சொல்றோம். சினிமால ஒரு சில விஷயங்கள் அப்படியே புள்ளிங்களை என்ன செஞ்சிருது, பதிய வச்சிருது மனசுல. சினிமா காட்சிகளினுடைய அந்த விஷுவல், ரத்த காட்சிகளை சாதாரணமா காட்டுறாங்க. கெட்டுப்போன கலாச்சாரங்களை இன்றைய ட்ரெண்டாக காட்டப்படுகிறது. எனவே இதுவெல்லாம் மாணவர்களை கவருது. குற்றம் புரிந்த அந்த சிறுவர்கள் நீதிமன்றத்துல எப்படி வாக்கு கொடுக்கறாங்க, ஏன் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னு அவங்கள்ட்ட கேட்கல. சமீபத்திய அந்த ரயில் பிரச்சனையில ரயில்ல ரவுடிசத்தை வெளிப்படுத்திய அந்த மாணவர்கள் சொன்ன வாக்குமூலம் இருக்குது. சினிமால ஹீரோ கத்திய தேய்ச்சிட்டு வர்றப்ப கை தட்டுறாங்க, நாங்களும் அது மாதிரி ரீல்ஸ போட்டா எல்லாரும் எங்களுக்கு லைக்ஸ் போடுவாங்க, எங்களை பார்த்து பயப்படுவாங்க, அதனால எங்களுக்கு ஒரு கெத்துன்னு நினைச்சோம். சினிமால வர்ற ஹீரோ மாதிரியே பழி வாங்கணும்னு துடிச்சேன், அதனால எங்க ஏரியாவுல என்னைய மதிக்காம பேசுறவன அவனுக்கு பாடம் புகட்டணும்னு முடிவு பண்ணி 4 பேரு சேர்ந்து பட்டாக்கத்திய ரெடி பண்ணி அவனை கொல்ல போனோம். ஜெயிலுக்கு போனா பெரிய ரவுடி ஆகிறலான்னு நினைச்சோம், ஈஸியா பணம் கிடைக்கும்னு நினைச்சோம். ஒரு சிறுவன் சமீபமா அது ஒரு ரீல் போய்கிட்டு இருக்கு, ஃபேமிலிஸ் ஃபேமிலிஸ்ன்னு அவன் பேசுறான். சின்ன பையன். நிறைய நபர்களிடத்துல ரீல்ஸ உண்மை மாதிரி போட்டு பணத்தை வசூல் பண்ணியிருக்கிறான். சின்ன பையன்தான். இப்படியாக குற்றங்கள் பெருகிக்கிட்டே இருக்கு. சினிமால ஒரு பெண் தோழிய டார்ச்சர் பண்ற மாதிரியும், தன்னுடைய ஆசைக்கு தன்னுடைய மனசுக்கு அவ இளங்கலாண்ட உடனே அவ மேல ஆசிட்ட வீசுற மாதிரியும், நான் எனக்கு ஒரு பெண்ணை விரும்பினேன், அவ என்னைய ஏத்துக்கல, அதனால நான் என்ன செஞ்சேன், அவளை கொலை பண்ண போனேன் அப்படிங்கிற இந்த தகவல்கள் எல்லாம் மனதை ரத்தமாக்குது, இதயத்தை வெடிக்க வைக்குது. வருங்கால சமூகம் எங்க போய் நிக்க போகுது அப்படின்னு கவலையா இருக்கு. அறிவியலோட ஆய்வின் பிரகாரம் மனித மூளைக்கு போற தகவல்கள்ல 90% விஷுவல் காட்சிகள் தான். மனித மூளை கண்ணுல பார்க்கிற ஒரு பிம்பத்தை 13 மில்லி வினாடிகள்ல, 13 மில்லி செகண்ட்ஸ்ல அது அடையாளம் கண்டுவிடுகிறது. ஒரு செய்தியை பார்த்து படிச்சு புரிஞ்சுக்கிறத விட ஒரு காட்சியாக பார்க்கும் போது அது 60,000 மடங்கு வேகமாக உள்ளத்துல போய் தாக்குது அப்படின்றது என்ன செய்யறாங்க, ஆய்வுல சொல்றாங்க. அன்பிற்குரியவர்களே, இந்த காட்சிகளினுடைய விளைவு இருக்கிறதே, இது அசாராதமானது. உண்மையிலேயே அது ஒரு மிகப்பெரிய அபாயம் என்பதை விளங்கிக்கணும். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, பார்வைங்கிறது இதயத்துக்கு போறதுக்கான மிகப்பெரிய வாசல். பார்வை இருக்குதே, அது இதயத்தை துளைக்கக்கூடிய ஒரு வாசல், மிக பெரும் வாசல். ஐம்புலங்களின் வழியாக இதயத்துக்கு செய்திய தங்குதடையின்றி அது செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய பாதையா இருக்குதுன்னு சொல்லி இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, பார்வையை தாழ்த்துவது இருக்கிறதே அது நாவை பேணுவதை விட கட்டாயமானது. நாவை பேணுவதை விட பார்வையை தாழ்த்துவது கட்டாயம்னு சொன்னாங்க. ஏன்? பார்வை அது விஷம் தேய்ந்த அம்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பார்வை இருக்கிறதே அது விஷம் தேய்க்கப்பட்ட அம்புன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்பிற்குரியவர்களே, காபிலு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பிள்ளை காபிலு ஹாபில கொல்லணும் அப்படிங்கிறது எப்படின்னு தெரியாம இருந்தான், கொல்ல தெரியல அவனுக்கு. இப்ப ஷைத்தான் அவனுக்கு முன்னாடி ஒரு பறவையையோ அல்லது பாம்பையோ கொண்டு வந்து வச்சு அதோட தலையில ஒரு கல்லை தூக்கி வச்சு என்ன செஞ்சான், நசுக்கணும். அப்படியே கல்லுல வச்சு தேய்க்கிறான் அந்த பாம்பையோ அல்லது பறவையினுடைய தலையையோ. அப்படியாக இதை பார்த்த காபில் ஹாபிலினுடைய தலையையும் இரண்டு கற்களுக்கு மத்தியில வச்சு நொறுக்கனா அப்படின்னு ரூஹுல் பயான்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பிள்ளை கண்ணால் பார்த்த அந்த காட்சிய செயல்ல செய்யறதுக்கு தயாரான. இதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இஜ்அலு ஃபீ புயூத்திக்கும் மின் ஸலாத்திக்கும், உங்களுடைய நஃபிலான அந்த தொழுகைகளை உங்களுடைய வீட்டுல ஆக்கிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. பெண்கள் நாம தொழுகும் போது நம்ம பிள்ளைங்களை கூப்பிட்டு நிப்பாட்டணும். அதே மாதிரி ஆண்கள் முடிந்தவரை வாய்ப்பு கிடைக்கும் போது தங்களுடைய இல்லத்திலே நஃபிலான தொழுகைகளை தொழுது கொள்ள வேண்டும் என்பதை பார்க்கிறோம். ஏன்னா அதை பார்க்கிற அந்த பிள்ளை அதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு பார்க்கிறோம். வலியஷ்ஹது அதாபஹுமா தாயிஃபத்தும் மினல் முஃமினீன், குற்றவாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை இருக்குது, அதை ஒரு கூட்ட நேரடியா பார்க்கணும் அப்படின்னு அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறான். ஒரு தண்டனை அது நிறைவேற்றப்படுகிறது, அதை என்ன செய்யணும்? ஒரு கூட்டம் நேரடியா பார்க்கணும். சவுதியில சில தண்டனைகள் அதை என்ன செய்வாங்க? ஜும்மாவுடைய நாள்ல மக்களுக்கு முன்னால் வைத்து அந்த தண்டனை நிறைவேற்றப்படும். தலையை வெட்டப்படும், நேரடியாக அது நடக்கும். கைகளை வெட்டப்படும். ரியாத்துல ஒரு பள்ளி இருக்கு, அந்த பள்ளிக்கு பேரு தலைவெட்டி பள்ளின்னு சொல்லுவாங்க தமிழர்கள். ஏன்னா யாருக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுகிறதோ, யார் மரண தண்டனை குற்றவாளிகளாக நியமிக்கப்படுகிறார்களோ அவர்களுடைய தலையை அங்க என்ன செய்வாங்களாம்? வெட்டிடுவாங்களாம். இப்படியாக குர்ஆனுடைய கட்டளை என்ன செய்யணும்? தண்டனையே நேரடியா கொடுக்கணும் அப்படிங்கிறதுங்கிறத நாம கொஞ்சம் விளங்கிக்கிறோம். ஏன் நேரடியா பார்க்கணும்னு சொல்லப்படுது? அதன் மூலம் இவன் பயப்படுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்க பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். வல்லு அப்சாரக்கும். ஏன் பார்வையை தாழ்த்தணும்? ஏன் பார்வையை கட்டுப்படுத்திக்கணும்? அதன் மூலம் உங்களுடைய இச்சைகளை கட்டுப்படுத்தலாம். வஹ்ஃபது ஃபுரூஜக்கும், உங்களுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஃபஇன்னஹு, நிச்சயமா அது இருக்குது, ஆண்களை பாவத்தின் பக்கம் ஈர்க்கக்கூடியதாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நிறைய பாவங்கள் பார்வையின் மூலம் தான் ஏற்படுதுங்கிறத நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, ஒவ்வொரு பார்வையின் மூலமுமே மனிதனை வழிதவரச் செய்ய ஷைத்தானுக்கு பேராசை இருக்குது. எந்த பார்வையா இருந்தாலும் அதன் மூலம் மனிதனை வழிதவரச் செய்வதற்கான பேராசையை வச்சிருக்கிறான்னு சொல்லி காட்டுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள்கிட்ட இருந்து 6 விஷயங்களுக்கு நீங்க எனக்கு உத்தரவாதம் கொடுத்தா சுவனத்துக்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன்னு சொன்னாங்க. 6 விஷயத்திற்கு நீங்க எனக்கு உத்தரவாதம் கொடுத்தால் சுவனத்திற்கு நீங்கள் செல்வதற்கான உத்தரவாதத்தை நான் கொடுக்கிறேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்க பேசினா என்ன செய்யுங்க? இஸ்துகு இதா ஹத்தஸ்தும், நீங்க பேசினா உண்மையை பேசுங்கள். அவுஃபு இதா வஅத்தும், நீங்க வாக்குறுதி கொடுத்தா அதை நிறைவேற்றுங்கள். உங்கள்கிட்ட ஏதாவது நம்பி ஒப்படைக்கப்பட்டா அந்த அமானிதத்தை அதற்குரியவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். வஹ்ஃபது ஃபுரூஜக்கும், உங்களுடைய மறைவிடங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். விளக்கப்பட்ட ஹராமான காரியங்களை பார்க்கறதுல இருந்து உங்க கண்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகுஃபு ஐதியக்கும், மற்றவர்களுக்கு நீங்க தீங்கு விளைவிக்கிறதுல இருந்து, அநீதி இழைக்கிறதுல இருந்து உங்க கைகளை தடுத்துக் கொள்ளுங்கள்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பாதையோரங்கள்ல அமர்றதை நான் எச்சரிக்கிறேன். ஈயாக்கும் வல் ஜுலூஸ் அலத்தரம், அலத்தரீகி ஈயாக்கும் வல் ஜுலூஸ அலத்தரீகி, பாதைகள் மீது அமர்வதை நான் உங்களை எச்சரிக்கிறேன்னு சொன்னாங்க. அப்ப மக்கள்லாம் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கு அங்க உட்கார்றதை தவிர வேற வழி இல்லையே, எங்களுக்கு உட்கார்றதுக்கு உட்கார்ந்து பேசுறதுக்கு அந்த பாதைகள் தான் இருக்குது, இப்ப நாங்க என்ன செய்யறது? அப்படி அமர்றத உங்களுக்கு தவிர்ப்பதற்கு வழி இல்லைன்னா பாதைக்குரிய ஹக்கை நிறைவேற்றுங்கள்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே, வமா ஹக்கு தரீகி யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், பாதைக்கான ஹக்கு என்னன்னு கேட்டாங்க சஹாபாக்கள். பாதைக்கான ஹக்கு 5. 1 பார்வையை தாழ்த்துதல், 2 துன்பம் தராமல் இருத்தல், 3 சலாம் சொன்னா பதில் சொல்லுதல், 4 நன்மையை ஏவுதல், தீமையை தடுத்தல்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப பாதையில குப்பைகளை கொட்டுவது, பாதையில ஒரு அசிங்கம் கிடக்கிறது, பாதையில் ஒரு அசுத்தம் கிடக்கிறது, அதை நாம அகட்டணுங்கிற சிந்தனை வர்றது இல்ல. இப்ப பாதைக்குன்னு ஒரு ஹக்கு இருக்குது, பாதையில உட்காரக்கூடாது, பாதையில நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும், சலாம் சொன்னா பதில் சொல்லணும் சொன்னாங்க. இன்னும் ஒழுக்கங்களினுடைய பாடத்துல எழுதுறாங்க, பாதைகள்ல வாசல்ல உட்கார்றது தரித்திரத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அல்லாஹ் இது போன்ற நிலைகளிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே பார்வை இருக்கிறதே அது உண்மையிலேயே நம்மை அழிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்ப பார்வை இருக்கிறதே அந்த விஷயத்துல நல்லோர்கள் மிக பேணுதலா இருந்திருக்கிறாங்க. அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு நோயாளியை நல விசாரிக்க போவாங்க, அவங்களோட சிலரும் போவாங்க. இப்ப அங்க போனா அந்த வீட்டுல ஒரு பெண் இருப்பாள். வந்தவங்கள்ல ஒரு சிலர் என்ன செய்வாங்க, அந்த பெண்ணை தவறான பார்வையில பார்ப்பாங்க. இதை கவனித்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, உன்னுடைய கண்ணு பிதுங்கி குருடா விழுந்திருந்தா அது உனக்கு சிறந்ததா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எந்த அளவிற்கு தவறான பார்வைய எச்சரிச்சிருக்கிறாங்கிறத கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஸ்ஸான் இப்னு அபி சினான் அப்படிங்கிற ஒரு பெரியார் பெருநாள் அன்னைக்கு வெளியே போறாங்க, வீட்டுக்கு வர்றாங்க, மனைவி கேட்கறாங்க, இன்னைக்கு எத்தனை பெண்ணை பாத்தீங்கன்னு. மீண்டும் மீண்டும் அந்த பெண் அவர்கிட்ட அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. உங்ககிட்ட இருந்து வெளியே போனதுல இருந்து திரும்பி வர்ற வரைக்கும் நான் என் கட்ட விரலை தவிர வேற எதையும் பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க ஹஸ்ஸான் இப்னு அபி சினான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்ப கீழே குனிந்தவர்களாகவே என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவர்கள் சென்று இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வகீ இப்னு ஜர்ரா, அதே மாதிரி மஅரூஃப் அல் கர்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, உங்க பார்வை என்ன செய்யுங்க, கல்லு அப்சாரக்கும் வலவ் அன் ஷாத்தி உன்சா, உங்க பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள், அது ஒரு பெண் ஆட்டுக்குட்டியாக இருந்தாலும் சரியே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் ஆட்டுக்குட்டியை கூட என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாதுங்கிறதுல எந்த அளவுக்கு பேணுதலா நம் முன்னோர்கள் இருந்திருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க எல்லாம் மேன்மக்களாக, மேன்மை பெற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை விளங்கிக்கிறோம். தேவையற்ற எந்த பார்வையுமே தவிர்ந்து கொள்ளப்பட வேண்டியது அப்படிங்கிறத உணரணும் அன்பிற்குரியவர்களே. அதனாலதான் பார்வை அது தவறானது, சில மனிதனை தவறான காரியங்களுக்கு இழுத்துட்டு போயிருது. இப்படிதான் வளரும் இளம் பருவத்தினரை, டீன் ஏஜ்ல உள்ளவங்களை சினிமா காட்சிகள், சண்டை காட்சிகள், ரவுடிசத்தையும் தங்களுடைய நிஜ வாழ்க்கையோடு பொருத்தி பார்க்கறாங்க. சட்டத்துக்கு புறம்பான செயலை செய்யறதுல அதனுடைய பேர் ஆபத்து இருக்குங்கிறத விளங்காம என்ன செய்யறாங்க, செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஒரு ரவுடி அவன் சிறைக்கு போறது, கொலை செய்யறது, பின்னணி இசையோட அதுவும் பிஜிஎம் திரையில காட்டும் போது அது மாசா தெரியுது. அதனால சிறைக்கு போறதெல்லாம் ஒரு அவமானம் இல்ல, அது ஒரு பெருமை அப்படிங்கிற எண்ணத்தை குழந்தைகளினுடைய உள்ளத்துல அது உருவாக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே இது மாதிரியான தீமைகளிலிருந்து சமூகத்தையும் நம்முடைய பிச்சிலங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் சினிமாவோட நச்சுப்பிடியிலிருந்து அவர்களுக்கு விடுதலை தரப்பட வேண்டும். சென்சார் போர்டு இது மாதிரியான காட்சிகள் இருக்கக்கூடிய திரைப்படங்களை வெளியிடுவதிலிருந்து தடை செய்யணும், சென்சார் செய்யணும். சித்தரிக்கக்கூடிய, போதையை பயன்படுத்தக்கூடிய, அதன் மூலம் கெத்துங்கிற இந்த மாதிரியான விஷயங்களிலெல்லாம் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கணும் அப்படிங்கிறத நாம என்ன செய்யறோம், இந்த இடத்துல நாம சொல்றோம். சினிமாவே கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஆனா அதை மீறி இந்த உலகம் இயங்காது. இப்ப என்ன செய்யணும், சென்சார் போர்டு இது மாதிரியான விஷயங்களை தடை செய்யணும். தண்டனைகள் அதே மாதிரி கடுமையாக்கப்படணும். சீராருக்குன்னு ஒரு நீதி சட்டம் இருக்குது. எனவே ஜூனியர் ஜஸ்டிஸ் ஆக்ட் அப்படிங்கிற அந்த சட்டங்கள் திருத்தப்படணும். 14-17 வயசு சிறுவர்கள் குற்றம் புரியும் போது சின்ன பிள்ளை அப்படின்னு அதை சாதாரணமாக கருதும் நிலை மாறி, இது மாதிரியான குற்றங்களை பெரியவர்கள் செஞ்சா என்ன தண்டனை கிடைக்குமோ அது மாதிரியான தண்டனையை வழங்கப்பட வேண்டும் என்பதை நாம் என்ன செய்யறோம், கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம். அதே மாதிரி இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல் என்னன்னா, குற்றங்களை தடுப்பதற்கு இரண்டு முறையை இஸ்லாம் கையாளுது. ஒண்ணு, அதை தடுக்கிறது. தீமையை உங்கள் கைகளில் தடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே வன்முறையை தூண்டக்கூடிய சினிமா போன்ற தீய ஊடகங்களை நாம புறக்கணிக்கணும் அப்படிங்கிறதையும், நம் குழந்தைகள் புறக்கணிப்பதற்கு நாம் அதை கண்காணிக்கணும், அதற்கான வழிகாட்டுதல்கள் செய்யணும், அவ்வப்போது அவர்களுக்கு நசீகத் செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதையும் நாம இந்த நேரத்துல நினைவு கூர்றோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அரசாங்கம் சட்டங்களை கடுமையாக்குறதோடு பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் சினிமா பாக்குறாங்களா, யாரோடு பழகுறாங்க, என்ன மாதிரியான நிலைகள்ல அவங்க இருக்கிறாங்க, எந்த மாதிரியான விளையாட்டுக்களை அவங்க விளையாடுறாங்க, அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்குது, எனவே இது மாதிரியான விஷயங்களை கவனிக்கணுங்கிறதும் முழு சமூகத்திற்கான ஒரு பொறுப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல நாம ஞாபகப்படுத்துறோம். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே இந்த கலாச்சாரம் மோசமாக கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்முடைய சீரார்களையும் ஏனைய குழந்தைகளையும் பாதுகாத்து நல்ல சமூகமாக, நல்ல சமுதாயமாக அல்லாஹ் உருவாக்கி தருவானாக என்ற துவாக்களோடு நமது குழந்தைகளை நமக்கு கண் குளிர்ச்சியாக்கி வைப்பானாக என்ற அற்புதமான துவாக்களோடு, குறிப்பாக நமது மதரசாவிற்கு வரக்கூடிய எல்லா பிள்ளைகளையும் சாலிஹீன்களாக, சாந்தமானவர்களாக, பெற்றோரை மதிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கித் தர வேண்டும் என்ற அற்புத துவாக்களோடு வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.